எழும்பின பனியெல்லாம் நனைத்தது.
Praise the Lord. அன்பானவர்கள் எப்படி இருக்கிறீங்க? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
அப்பொழுது மூடு பனி பூமியிலிருந்து எழும்பாக்கி பூமியெல்லாம் நனைக்கும்படி கர்த்தர் செய்தார்.
ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. பிரியமானவர்களே, இந்த மலை பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது.
இந்த மூடு பனியை பாருங்க, இந்த இடத்துல எப்படி இருக்கிறது.
ஒரு அஞ்சு நிமிஷம் கூட இல்லை பாருங்கள், என்னுடைய பைபிளெல்லாம் ஃபுல் பனியாகி நனைஞ்சிச்சு.
ஒரு அருமையான ஒரு பனி நிறைந்த ஒரு இதை பார்க்கும்போது தான் எனக்கு மோசேயினுடைய காரியங்கள் ஞாபகத்துக்கு வருகிறது.
அவ்வளோ ஒரு பனி, பனி பிரதேசத்தில் பனிக்குள்ளே நாங்கள் இருக்கிறோம்.
கர்த்தருடைய மகிமை அவர் மேல எப்படி இருந்திருக்கும்?
ரொம்ப நல்லா இருக்குது இந்த இடமே.
இந்த மூடு பனியில் அப்படியே இருதயம் குலுங்குது, ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி.
ஆண்டவருடைய பிள்ளைகளை, பைபிள் ஒரு வசனம் இருக்குது, அதை நான் வாசிக்கணும்னு ஆசைப்பட்றேன்.
திரளான ஜனங்க இந்த இடத்துல வந்து இந்த காலை வேளையில எல்லாம் பார்க்குறாங்க.
ஆதியாகமம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தை வாசிக்கிறேன்.
என்ன டைம் தெரியுங்களா?
ஏனோக்கு மெத்தூசலாவை பெற்ற பின் முந்நூறு வருஷம் தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருந்து குமாரத்தையும் குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான்.
எட்டே கால் மணி, காலையில் எட்டே கால், மார்னிங் எயிட் ஃபிஃப்டீன். இந்த டைம்ல இவ்வளோ ஒரு பனியா, இவ்வளோ ஒரு மூடு பனியா, அவ்வளோ அழகா இந்த பகுதி இருக்கிறத நாம பார்க்கிறோம்.
பாருங்க, மெத்தூசலா என்று சொல்லப்படுகிற ஒரு தேவ மனுஷன் குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்று முந்நூறு வருஷம் தேவனோடு கூட சஞ்சரித்து கொண்டிருந்தார்களாம்.
அப்ப நல்லா கவனிங்க, ஆண்டவர் சிருஷ்டித்திருக்கிற பணிகளை பார்க்கும் பொழுது, ஒவ்வொரு படைப்புகளை பார்க்கும் பொழுது வித்தியாசமா இருக்கிறது.
குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றெடுத்தார்களாம். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா இடங்களில் வாழ்வதை விட தேவனோடு கூட சஞ்சரிப்பது ஒரு பெரிய மேன்மை.
ஆண்டவருடைய பிள்ளைகளை நான் உங்களுக்கு ஒண்ணு சொல்லட்டுமா? தேவனுடைய சிருஷ்டிப்பை கொஞ்சம் கவனித்து பாருங்க.
ஆண்டோடு இருக்கிற ஆசீர்வாதம், அவரோடு கூட சஞ்சரிக்கிற ஒரு காரியம் நமக்கு ரொம்ப பெரிய ஒரு ஆசீர்வாதம்.
மகத்துவமானவர், மகிமையானவர், அவர் மாறாதவர், அற்புத அடையாளங்களை செய்கிறவர்.
பாருங்க, மனிதர்கள் எங்கெங்கேயோ சஞ்சரிக்கிறாங்க.
இப்படி ஒரு பணிகளை படைத்து ஜனங்க பாருங்க, அப்படியே நிறைய பேர், ஆயிரக்கணக்கான பிள்ளைங்க வந்திருக்கிறாங்க.
ஆமாம் தானேங்க, எங்கெங்கேயோ சஞ்சரிக்கிறாங்க. இந்த காலை வேளையில் இப்போ மணி வந்து எட்டு இருபது, எட்டு இருபத்தி அஞ்சு.
நீங்க இந்த வீடியோல பாத்தீங்கன்னா பார்க்கிங் மட்டுமே, கார் பார்க்கிங், பைக் பார்க்கிங் சொல்லிட்டு இடமே இல்லை.
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மலையில் ஆயிரக்கணக்கான பிள்ளைங்க ஜனங்க வந்து நிறைய பேர் இந்த மலையில் இந்த ஹில்ஸில் வந்து இந்த பனி பிரதேசத்தை பார்க்க நிறைய பேர் வர்றாங்க.
ஃபுல்லு வர்ற வழியில நாங்கள் டிராஃபிக் ஜாம், அவ்வளோ ஒரு பயங்கரமான ஜனம். காரணம்னா இது சீசன் டைம். இந்த டைம்ல தான் நிறைய பேர் வந்து இந்த இடத்துக்கு வருவாங்க.
அப்போது ஏனோக்கு என்கிற மனுஷன் பிள்ளைகளை பெற்றெடுத்து குமாரரை பெற்றெடுத்து எல்லாம் பண்ணி முந்நூறு வருஷம் அவர்கள் தேவனோடு கூட சஞ்சரித்தார்கள் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது.
அப்போ ஆண்டவர் இப்படி எல்லாத்தையும் படைச்சு மனுஷன் நல்லா இருக்கணும், மனுஷன் ஆசீர்வாதமா இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் படைச்சு வச்சிருக்காரு. மூடு மணி அப்படியே கையில அப்படியே பனியை பிடிச்சிக்கலாம். இப்படிதான் வந்துட்டு இந்த இடம் இருக்கிறது. இதை பார்க்கும்போது எனக்கு டார்ஜிலிங் ஞாபகம் இருக்கிறது. அங்க கூட இப்படிதான் அப்படியே பனி இப்படி போகும், மேகங்கள் இப்படி போகும், அப்படியே கையில பிடிச்சிக்கலாம்.
முந்நூறு வருஷம் தேவனோடு கூட சஞ்சரித்து பிள்ளைகளை பெற்றெடுத்தார் என்று சொல்லி கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது.
அப்படியே ஒரு வித்தியாசமா இருக்கும்.
நாம் தேவனோடு சஞ்சரிப்போம், தேவனோடு வாழ்வோம், தேவனோடு இருப்போம்.
ஆகினால் ஆண்டவருடைய பிள்ளைகளே, நம்முடைய தேசத்தை, நம்முடைய உலகத்தை, நம்முடைய வானத்தை பூமியையும் சகலத்தையும் ஆண்டவர் வித்தியாசமாய் படைத்திருக்கிறார்.
கர்த்தர் பெரிய காரியத்தை நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் செய்து நம்மை ஆசீர்வதித்து மகிழ பண்ணுவார்.
கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்க. ஆண்டவர் ஆசீர்வதிப்பார்.
ஆகையினால கர்த்தருடைய நாமம் மையப்படுவதாக.
ஜெபிக்கலாமா?
இந்த மாதிரி இடத்துலலாம் உங்களுக்கு டைம் இருக்கும்போது குடும்பமாக வந்து பிள்ளைகளோடு வந்து நல்லா என்ஜாய் பண்ணுங்க.
தகப்பனே, எல்லாவற்றையும் நீர் மகிமையாய் படைத்திருக்கிறீர். உமக்கு கோடி ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து கர்த்தருடைய சிருஷ்டிப்பை நினைத்து நன்றி சொல்ல கர்த்தர் பிள்ளைகளுக்கு அனுக்கிரகம் செய்யும்.
நாங்கள் ஃபேமிலியாக தான் குடும்பமாக தான் வந்திருக்கிறோம். கர்த்தர் நல்லா நம்மை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார்.
உம்முடைய கரம் வெளிப்படட்டும்.
ஜெபிக்கலாமா? தகப்பனே, உம்மோடு சஞ்சரிக்கிற ஒரு அனுபவம், உம்மோடு கூட வாழக்கூடிய ஒரு அனுபவம் எங்களுக்கு தாங்க.
சாந்தாலாமா தியாந்தாலா, உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. கர்த்தருடைய படைப்பை நினைச்சு ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் மகிழ்ந்து களி கூற கர்த்தர் உதவி செய்யுங்க.
ஆண்டவரே, எங்களை நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா. தேவனோடு சஞ்சரித்து வாழக்கூடிய ஒரு அனுக்கிரகத்தை கர்த்தர் தந்து நீர் ஆசீர்வதித்து உயர்த்தும்.
உம்முடைய நாமத்தை மையப்படுத்திக் கொள்ளும். ஆண்டவரே, இந்த தேசத்தை ஆசீர்வதித்து எங்க தேசத்தை கர்த்தர் மேன்மைப்படுத்தும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம்.
உம்முடைய நாமம் மையப்படட்டும். எங்களை தாழ்த்துகிறோம், உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம்.
உம்முடைய நாமம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆசீர்வதித்து உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்தும். ஆண்டவரே ஸ்தோத்திரம். உம்முடைய நாமத்தை மையப்படுத்திக் கொள்ளுங்கப்பா.
God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
உம்மோடு வாழ்ந்து பெரிய காரியங்களை சாதிக்க கர்த்தர் கிருபை ஆசீர்வதியை பொறுப்படும். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.